நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீரென எல்லையில இந்திய எல்லையில வந்து குவிக்கப்படும் ராணுவம் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதே போல மோதலுக்கு நடுவே ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வந்து நம்முடைய India வந்து செஞ்சிருக்காங்க. நம்முடைய இந்திய ராணுவம் தான். இதை கண்டு அப்படியே ட்ரம்ப் அவர்கள் அலற ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவுடைய முதுகுல குத்தி இருக்கு. India கூட நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னும், அதே போல அமெரிக்கா பற்றி ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நாம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய சேனலுக்கு வந்திருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பீங்க. நீங்கள் எல்லாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஹசீனா அரசு கவிழ்க்கப்பட்டது முதலே அமெரிக்க இராணுவத்துடைய செயல்பாடுகள் அங்கே அதிகரிச்சுட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக India மியான்மர் எல்லைக்கு அருகே அமைஞ்சிருக்கும் சிட்டகாங்கில் அமெரிக்க இராணுவத்துடைய செயல்பாடு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய அண்டை நாடாக இருக்கும் வங்கதேசத்தில் கடந்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள் நடந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அங்கே வந்து மிக வலிமையான ஒரு அரசை அமைத்திருந்த ஹசீனா அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டார். மறுபக்கம் வங்கதேசத்தில் அமெரிக்க இராணுவம் சத்தமே இல்லாமல் இராணுவத்தை அதிக அளவில் குவிச்சிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாயிட்டு வருது. குறிப்பாக வங்கதேசத்துடைய சிட்டகாங் பகுதியில் அமெரிக்க இராணுவத்துடைய செயல்பாடுகள் வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு. இது India வுக்கும் மியான்மர் எல்லைக்கும் மிக அருகே அமைஞ்சிருக்கும் எல்லை பகுதியாகும். இங்கே வந்து அமெரிக்க இராணுவ செயல்பாடுகள் அதிகரிச்சிருக்கிறது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. எப்போதும் ஜப்பான்ல இருக்கும் யோகாடா விமானப்படை தளத்திலிருந்து செயல்படும் அமெரிக்காவுடைய C one thirty J super Hercules ரக நவீன விமானம் கடந்த ஞாயிற்றுக்கிழமையப்போ சிட்டாகாங்கில் இருக்கும் ஷா அமானத் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியிருக்கு. ஏற்கனவே அமெரிக்க இராணுவத்துடைய செயல்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில இந்த விமானமும் அங்கே வந்திருக்கிறது முக்கியமானதாக பார்க்கப்படுது. சிட்டாகாங்கில் இந்த விமானம் வந்து தரையிறங்குச்சு இல்லையா, இது வந்து யதார்த்தமாக தற்செயலாக நடந்தது மாதிரி இல்லை அப்படின்னு இது குறித்து விவரம் தெரிஞ்சவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய திட்டம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே மியான்மர் கிளர்ச்சியாளர்களே அமெரிக்காவும் China வும் தங்களுடைய பக்கம் இழுக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அப்பேற்பட்ட சூழல்ல தான் மியான்மர் எல்லையில இந்த விமானம் தரையிறங்கியிருக்கு. அதனால இதை தற்செயலான நிகழ்வாக பார்க்க முடியாது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. ஹசீனா வந்து ஆட்சியில் இருந்தார் இல்லையா, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு இராணுவ நடவடிக்கை எதுவுமே வங்கதேசத்தில் பெரிய அளவில் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால ஆட்சி அமைந்ததும் அங்கே வந்து நிலைமை மாறுச்சு. சிட்டகாங் பகுதியில் ஆய்வுகள், கூட்டு பயிற்சிகளை அமெரிக்கா அதிகம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அமெரிக்கா மற்றும் வங்கதேசத்துடைய இராணுவம் இணைஞ்சு operation Pacific Angel twenty five மற்றும் டைகர் லைட்னிங் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு இரண்டு இராணுவ பயிற்சிகளை சிட்டகாங்கில் நடத்தினாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் கடந்த வாரம் அமெரிக்காவுடைய இன்னொரு சிறப்பு படை சிட்டகாங் பகுதிக்கு வந்து இறங்கியிருக்கு. இன்னொரு அமெரிக்க வங்கதேச கூட்டு பயிற்சி திட்டமிடப்பட்டு வருவதாகவும் அதுக்காகவே அமெரிக்க படைகள் வங்கதேசத்துக்கு வந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு.
இது போல கூட்டு பயிற்சிக்கு அமெரிக்க படைகள் வருவது சிக்கல் இல்லை. ஆனா கூட்டு பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் சில அமெரிக்க படைகள் வெளியே போகல, அதாவது வங்கதேசத்திலேருந்து அவங்க நாட்டுக்கு போகல அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அமெரிக்க படைகள் வந்து காரணமே இல்லாம இருக்கிறதுல வங்கதேச ராணுவத்துக்கே உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் முகமது யூனிஸ் அரசு இதுல வாய் திறக்காம இருக்கிறதுனால அந்த நாட்டு ராணுவத்தால எதுவும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஆண்டு வங்கதேசத்துல வெடித்த புரட்சியில ஹசீனா அரசு கவிழ்ந்துச்சு. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வெடித்த போராட்டம் அப்படியே ஹசீனா அரசுக்கு எதிராக திரும்பிச்சு. அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இருந்தாலும் தன்னுடைய அரசை கவிழ்த்தது அமெரிக்காவுடைய சதி அப்படின்னும் செயின்ட் மார்டின் தீவை அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்க மறுத்ததுனாலதான் அமெரிக்கா தன்னுடைய அரசை கவிழ்க்க சதி செஞ்சதாகவும் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்திய எல்லைக்கு அருகே கிட்டத்தட்ட இந்திய எல்லையிலேயே பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துல அமெரிக்காவுடைய ராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே அமெரிக்கா போட்ட திட்டம் வந்து நிறைவேறும் பட்சத்துல இருக்குமோ அப்படிங்கிற ஐயப்பாடு எழ ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒரு கடுமையான பதற்றம் தான் நிலவிட்டு இருக்கு நண்பர்களே. இது இந்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய பேராபத்து அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதே வேளையில India வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் இதை கண்டு அப்படியே ட்ரம்ப் அவர்கள் ஆடி போயிருக்கிறாரு. அமெரிக்காவுடனான வர்த்தக பதற்றத்துக்கு நடுவே ரஷ்யா மற்றும் பெலாரசுடைய ஜபாட் ராணுவ பயிற்சியில இந்திய வீரர்கள் இணைஞ்சிருக்காங்க. இந்த பயிற்சியில மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி மூணு போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் உள்பட கடற்படையை சேர்ந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரஷ்யா கூட சேரக்கூடாது அப்படின்னு India கிட்ட அமெரிக்கா சொல்லிட்டு வருது. அதே போல அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பின் நாடான போலந்துக்கு ரஷ்யாவால் மிரட்டல் ஏற்பட்டுள்ள நிலையில இந்த கூட்டு பயிற்சியில India பங்கேற்று இருப்பது பேசும் பொருளாக இருக்கு. இந்த நடவடிக்கையை அமெரிக்கா உன்னிப்பா கவனிச்சுட்டு வருது. இந்தியாவும் ரஷ்யாவும் நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி காரணம் காட்டி தான் நம்ம மேல தடையை போட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். இதற்கிடையில தான் நம்முடைய நாடு ரஷ்யா கூட சேர்ந்து ராணுவ கூட்டு பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. நம்முடைய நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் நீண்ட காலமாகவே நல்ல நட்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். குறிப்பாக ராணுவ தளவாடங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கப்படுது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் ரஷ்யா பெலாரஸ் இணைஞ்சு நடத்தும் ஜபாட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராணுவ கூட்டு பயிற்சியில நம்முடைய நாடு வந்து சேர்ந்திருக்காங்க. ரஷ்யா மற்றும் பெலாரஸ் தலைமையிலான ஐந்து நாள் பயிற்சியில அறுபத்தஞ்சு வீரர்கள் வந்து பங்கேற்கிறாங்க. இதுல ஐம்பத்தேழு இந்திய ராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படையை சேர்ந்த ஏழு வீரர்கள், கடற்படையை சேர்ந்த ஒருவர் அப்படின்னு மொத்தம் அறுபத்தஞ்சு வீரர்கள் வந்து நிஸ்னியில இருக்கும் முலினோ பயிற்சி மைதானத்துக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே நடைபெறும் ஜபாத் கூட்டு பயிற்சியில பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுது. இந்த பயிற்சியில India மட்டுமில்லாம Iran, Bangladesh, Burkina Faso, Congo ஜனநாயக குடியரசு மற்றும் மாலி உள்ளிட்ட நாடுகளுடைய வீரர்களும் பங்கேற்றாங்க. இந்த பயிற்சியில அணு ஆயுதத்தை வீசும் விமானங்கள், போர் கப்பல்கள், கனரக பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மொத்தம் ஒரு லட்சம் பேர் இந்த கூட்டு பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ராணுவ சீருடையில சென்று பயிற்சியை மேற்பார்வையிட்டது மட்டுமில்லாம வீரர்களுடன் கலந்துரையாடி இருக்கிறாரு. அனைத்து வகையான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முறியடிக்கும் வகையில தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தி இருக்கிறாரு. இந்த பயிற்சி ரஷ்யா பெலாரஸ்ல இருக்கும் நாற்பத்தோரு பயிற்சி தளங்களில் நடைபெற்றது. முப்பத்தி மூணு விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் உள்பட இருநூத்தி நாற்பத்தி ஏழு கடற்படை கப்பல்கள் இந்த பயிற்சியில பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரஷ்யா தன்னுடைய அதாவது ரஷ்யாவுடைய அண்டை நாடான போலந்துல ட்ரோன்கள் அனுப்பிச்சு போலந்து வந்து அமெரிக்காவுடைய அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்புல இருக்கு. இதனால நேட்டோ சார்பில் போலந்துக்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுட்டு வருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் ரஷ்யா பெலாரஸ் கூட்டு பயிற்சியில India பங்கேற்றிருக்காங்க. இதனால அமெரிக்கா வந்து அப்படியே கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி பார்த்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுடனான போர்ல அமெரிக்கா வந்து சமரசம் செய்யல அப்படின்னு பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் மற்றும் India இடையே பேச்சுவார்த்தை நடத்த எந்த வெளிநாட்டையும் அழைக்கவில்லை அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையே சமாதானம் செய்து வைத்ததாக சொன்னது தவறு அப்படின்னும் பாகிஸ்தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் அவர்கள் பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடந்த போது India வந்து எந்த வெளிநாட்டு உதவியும் விரும்பவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய தலையீட்டை India விரும்பவில்லை அப்படிங்கிறத டார் அவர்கள் தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைகள் நடந்ததன் விளைவாக தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு India வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அதுதான் எங்களுடைய கருத்தும், இதுல அமெரிக்கா வந்து தலையிடவில்லை அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் India முதல்ல தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் தான் பாகிஸ்தான் வந்து போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுச்சு. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ India வந்து வெளிநாட்டு தலையீட்டை விரும்பவில்லை அப்படின்னு தன்னிடம் சொன்னதாக இசாக் தார் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த மே பத்தாம் தேதி ரூபியோ போர் நிறுத்தத்தை பத்தி என்கிட்ட பேசினாரு. பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒரு நடுநிலையான இடத்துல பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி வாஷிங்டன்ல ரூபியோவை சந்தித்த போது அந்த பேச்சுவார்த்தை என்ன ஆனது அப்படின்னு கேட்டதுக்கு இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை அப்படின்னு India சொல்லிருச்சு அப்படின்னு இசாக் தார் அவர்கள் வந்து இந்த பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்திய விமானப்படை பாகிஸ்தானை போர் நிறுத்தத்துக்கு கொண்டுட்டு வர ஐம்பதுக்கும் குறைவான ஆயுதங்களை பயன்படுத்தியது அப்படின்னு விமானப்படை மார்ஷல் திவாரி அவர்கள் தெரிவித்தாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் வந்து India கூட தீவிரவாத ஒழிப்பு, வியாபாரம், பொருளாதாரம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் பத்தி பேச தயாராக இருக்கு. ஆனா பேச்சுவார்த்தை நடக்க இரண்டு நாடுகள் விரும்ப வேண்டும் அப்படின்னும் இசாக் தார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நாங்க யாருக்கிட்டையும் கெஞ்சல, எந்த நாடு பேச விரும்பினாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். பேச்சுவார்த்தை தான் சரியான வழி அப்படின்னு நாங்க நம்புறோம். ஆனா இரண்டு நாடுகள் விரும்பினால்தான் அது நடக்கும். India விரும்பல அப்படின்னா நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. India வந்து இந்த பிரச்சனையை இரண்டு நாடுகளுக்கு இடையே மட்டுமே பேசி தீர்க்க முடியும் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. அதே போல நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களும் ட்ரம்ப்புடைய இந்த கருத்து வந்து விசித்திரமானது, நியாயமற்றது அப்படின்னு ஏற்கனவே விமர்சனம் செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்தியாவுடனான மோதலை நிறுத்த யாரும் மத்தியஸ்தம் செய்யல அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காங்க பாகிஸ்தான்.
இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப்புடைய வரியினால India அமெரிக்கா இடையிலான உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் நேற்றைய தினம் இரண்டு தரப்புக்கும் இடையே மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இரண்டு தரப்புமே இந்த மீட்டிங் வந்து பாசிட்டிவாக போனதாக சொல்லியிருக்கிறதுனால சீக்கிரமே வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இரண்டு நாடுகளுமே வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்யும் முயற்சிகளை தீவிரப்படுத்த முடிவு செஞ்சுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. நம்முடைய மத்திய தொழில்துறை அமைச்சகம் வந்து ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல India மற்றும் அமெரிக்கா இடையிலான இருதரப்பு வர்த்தகத்தின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு நடந்த இந்த பேச்சுவார்த்தை வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. வர்த்தக ஒப்பந்தத்தின் பல்வேறு அம்சங்கள் குறித்தும் இதில் ஆலோசிக்கப்பட்டுச்சு. இரண்டு தரப்புக்கும் நன்மை கொடுக்கும் ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க முடிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அதில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை ரொம்பவுமே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. India வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுச்சுன்னா வரி விதிப்பு ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்கு. இது இந்திய வர்த்தகர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கும். இருந்தாலும் இப்போதுதான் பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதுனால இறுதி முடிவை எட்ட மேலும் சில காலம் ஆகும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.